இன்னைக்கு பெரும்பாலும் நம்ம டிஜிட்டல் கம்யூனிகேஷனுக்கு WhatsApp போன்ற இந்த செயலிகள் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த Messaging சர்வீசஸ்க்கெல்லாம். ஆனா இப்போ வாட்ஸ்அப்புக்கு போட்டியா இந்த business கம்யூனிகேஷனுக்கெல்லாம் எய்ட் பண்ற மாதிரி புதுசா ஒரு சர்வீஸ் RCS அப்படின்னு சொல்லுவோம். அதாவது rich communication service அப்படின்னு கூடிய ஒரு புது Messaging சர்வீஸை ஜியோ நிறுவனம் Apple நிறுவனத்து கூட பார்ட்னர்ஷிப் வச்சு இன்ட்ரோடியூஸ் பண்ண போறாங்க. இந்த RCS அப்படின்னா என்ன அப்படின்னா rich communication service அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் Messaging சர்வீஸ் மாதிரி. இப்போ நார்மலா நம்ம வாட்ஸ்அப்ல யூஸ் பண்ற மாதிரியான எல்லா ஃபீச்சர்ஸுமே அதுலயுமே இருக்கும். ஆனா அதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவான ஃபீச்சர்ஸ் எல்லாம் என்னன்னா அந்த ஹை குவாலிட்டில மீடியாலாம் அனுப்ப முடியும். இன்னைக்கு நம்ம வாட்ஸ்அப்ல அனுப்புனா அது குவாலிட்டி பிரேக் ஆகுதுன்ற மாதிரி நிறைய கன்சர்ன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? அது மாதிரி இப்போ அது கொஞ்சம் அப்கிரேடட் வெர்ஷன் மாதிரி ஹை குவாலிட்டியில மீடியாலாம் அனுப்ப முடியும் அப்படின்றாங்க. இப்போ இருக்கிற மாதிரி அதே டைப்பிங் ஸ்டேட்டஸ்ல இருந்து இந்த ரீட் ரிசீட்ஸ்ல இருந்து இந்த குரூப் சாட் ஃபீச்சர்ஸ்ல இருந்து எல்லாமே அந்த ஆப்லயும் இருக்க போது. ஜென்ரலா இந்த போரிங்கா டெக்ஸ்ட் மெசேஜஸ் மாதிரி இல்லாம அது ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் Messaging சர்வீஸ், அது ஒரு பெரிய அளவுல யூஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இவ்வளவு நாள் இந்த RCS அப்படின்றது android க்கு மட்டும்தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. android போன்ஸ்லயே வந்து இந்த Google மெசேஜஸ் ஆப் இருக்கு இல்லையா, இது வழியா யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ இதை ஐபோன்ஸ்க்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க ஜியோ நிறுவனம் Apple கூட பார்ட்னர்ஷிப் வச்சு. சோ இதுக்கு முன்னாடி ஐபோன்ஸ்ல இந்த RCS ஃபீச்சர் இல்லையா அப்படின்னா இருந்துச்சு. ஆனா அந்த ஐ மெசேஜஸ் அப்படின்ற ஒரு இது வழியா இருந்துச்சு. சோ இந்த கிரீன் பபிள் அப்படின்றதுக்கும் ப்ளூ பபிள் அப்படின்ற இந்த ஃபீச்சருக்குமான ஒரு டிவைட் மாதிரி அது இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. இந்த RCS ஃபீச்சர் ஐபோன்ஸ்ல iOS eighteen version வந்துட்ட உடனே தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. ஆனா அதுல இந்த end to end encryption அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சோ மெசேஜஸ் வந்து ஒரு எண்ட்ல இருந்து இன்னும் ரெண்டு போகும்போது நடுவுல அதை என்கிரிப்ட் பண்ற அந்த ஃபீச்சர் வந்து இல்ல அப்படின்றதுனால அதை பெரிய அளவுல டிப்ளாய் பண்ணாம வச்சிருந்தாங்க. இப்போ ஜியோ நிறுவனம் Apple கூட பார்ட்னர்ஷிப் வச்சு Apple போன்ஸ்ல இந்த ஃபீச்சரை கொண்டு வரதுக்கான முயற்சியை பண்ணிருக்காங்க. Airtel நிறுவனமும் Google கூட பார்ட்னர்ஷிப் வச்சு இந்த RCS கொண்டு வரதா இருந்தாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து இந்த ஸ்பாம் மெசேஜஸ் எல்லாம் அவங்க ஒரு கன்சர்னா வச்சு நிறைய வரும், இதெல்லாம் வந்து ரெகுலேட்டரி இந்த ட்ராய் இருக்காங்க இல்லையா, இந்த ரெகுலேட்டரி பிரஷர் கொஞ்சம் வரும் அப்படின்றதால அவங்க பண்ணாம இருந்தாங்க. இப்போ ஜியோன்ற இந்தியன் நிறுவனம் முதல் முறையா Apple கூட ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சு இந்த ஃபீச்சரை இன்ட்ரோடியூஸ் பண்ண போறாங்க. சோ இந்த ஃபீச்சரை வைஃபைலே ஆகட்டும் மொபைல் டேட்டால ஆகட்டும் எதுல வேணா யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஐபோன்ல இந்த ஐ மெசேஜஸ் ஃபீச்சரை ஆஃப் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த RCS யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஜியோ மட்டும் தான் ஐபோன்ஸ்ல இந்த RCS ஃபீச்சரை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத நோட் பண்ணணும். சோ இந்த RCS ஃபீச்சர் அப்படின்றது இந்த பர்சனல் கம்யூனிகேஷன்ல எந்த அளவுக்கு ஒரு சேஞ்ச் கிரியேட் பண்ணும் அப்படின்றது தெரியல. இந்த WhatsApp போன்ற இந்த ஆப்லாம் இங்க ஆல்ரெடி டாமினண்டா இருக்கிறதுனால. ஆனா business கம்யூனிகேஷன்ல இது ஒரு பெரிய Game changer இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. Apple நிறுவனம் செப்டம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவங்களோட கலிபோர்னியால இருக்கிற ஹெட் குவார்டர்ஸ்ல ஒரு ஈவெண்ட் ஒன்னு லான்ச் பண்றாங்க. சோ அதுல இதை பத்தின டீடைல்ஸ் வந்துட்டு சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்போதான் iPhone seventeen சீரீஸையும் வந்துட்டு லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சோ இந்த ஈவெண்ட்ல Apple நிறுவனம் என்னென்னலாம் ரிவீல் பண்ண போறாங்க அப்படின்றத எதிர்நோக்கி டெக் உலகமே காத்திருக்கு. உங்களுக்கு கண்டிப்பா அப்டேட் வேணும்னா ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ETtamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம்.
இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.